மாலைதீவு ஜனாதிபதிக்கு செய்வினை, அமைச்சர்கள் இருவர் கைது. விராட் கோலி மீது எழுந்துள்ள விமர்சனம், இறுதிப் போட்டியில் பதிலளிப்பாரா? பச்சை மிளகாயை கொண்டு ஐஸ்கிரீம், இலங்கை உணவுத்துறையில் ஒரு புரட்சி. மாலைதீவு ஜனாதிபதி முகமது மூயிஸிற்கு எதிராக செய்வினை செய்ய முயன்ற குற்றச்சாட்டில் அவரது கட்சியைச் சேர்ந்த அமைச்சர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாலைதீவு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சாம்னாஸ் சலீம் மற்றும் ஜனாதிபதி அலுவலகத்தில் அமைச்சராக பணியாற்றி வரும் அவரது கணவர் ஆதம் ரமீஸ் ஆகியோர் செய்வினை செய்வதற்கு முயன்றதாக குற்றம் சுமத்தப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதோடு பதவிகளும் பறிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவர்களுடன் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் அவர்களின் இவ்வாறான முயற்சிக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்திய கிரிக்கெட் அணியின் ஜாம்பவான் விராட் கோலி மேற்கிந்திய தீவுகள் மற்றும் அமெரிக்காவில் நடைபெற்று வரும் T20 உலகக்கிண்ண தொடரில் துடுப்பாட்டத்தில் ஜொலிக்க முடியாத நெருக்கடிகளை சந்தித்துள்ளார். சர்வதேச கிரிக்கெட்டில் அதிக ஓட்டங்களை பெற்றுள்ள வீரராக காணப்படும் சச்சின் டெண்டுல்கரின் சாதனையை முறியடிக்கக்கூடிய ஒருவராக விராட் கோலியை அனைவரும் பார்க்கின்றனர். டோனிக்கு பின்னர் இந்திய அணியை சிறப்பாக வழிநடத்தியவராகவும் திகழும் கோலி நடப்பு ஆண்டுக்கான T20 தொடரில் 7 இன்னிங்ஸில் வெறும் 75 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுள்ளார். பல இன்னிங்ஸில் ஒற்றை இலக்கத்தோடு பெவிலியன் திரும்பியிருந்தார். இங்கிலாந்து அணியுடனான அரையிறுதி ஆட்டத்திலாவது தமது அனுபவத்தினூடாக சிறந்த ஆட்டத்தை கோலி வெளிப்படுத்துவார் என எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் 9 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார். அண்மையில் நடைபெற்று முடிந்த IPL தொடரில் 741 ஓட்டங்களை விராட் கோலி பெற்றுக் கொடுத்து நல்ல ஃபார்மில் இருந்தார். ஆனால் T20யில் ஒரு போட்டியில் கூட அவரால் ஜொலிக்க முடியவில்லை. இது கோலியின் ரசிகர்களை கவலையடைய செய்துள்ளதோடு விமர்சனங்களையும் உருவாக்கியுள்ளது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இறுதிப் போட்டியில் கோலியின் பங்களிப்பு மிகவும் அவசியமாகும் என இந்திய அணியின் முன்னாள் வீரர்கள் தெரிவித்துள்ளனர். ரசிகர்கள் கவலையை போக்கவும் தம் மீதான விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும் கோலி நிதானமான ஆட்டத்தை தென்னாப்பிரிக்காவுடன் வெளிப்படுத்த வேண்டிய சூழல் அல்லது தேவை எழுந்துள்ளதாக கிரிக்கெட் வர்ணனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். பதுளை வெளிமடை பகுதியில் பச்சை மிளகாயை கொண்டு ஐஸ்கிரீம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. குறித்த உற்பத்திக்காக ஓரளவு பழுத்த பச்சை மிளகாய்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஊவா வெல்லச தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் உதவியோடு இந்த பச்சை மிளகாய் ஐஸ்கிரீம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளிமடி பகுதியைச் சேர்ந்த ருவான் ரங்கதிலக என்ற நபரே இவ்வாறு பச்சை மிளகாய் ஐஸ்கிரீமை உற்பத்தி செய்துள்ளார். விவசாய விவகார மற்றும் ஆய்வு பயிற்சி நிலையத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் போதே ருவான் ரங்காதிலக என்பவரால் இந்த பச்சை மிளகாய் ஐஸ்கிரீம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. கில்கியாம மற்றும் வருண ஆகிய பச்சை மிளகாய்களின் வகைகளை கொண்டு புதிய வகையிலான ஒரு புதிய கலப்பு மிளகாய் இனத்தை கண்டறிந்துள்ளார். இந்த புதிய கலப்பு வகை மிளகாயை அடிப்படையாக கொண்டே மேற்படி ஐஸ்கிரீம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. இதனுடன் மாட்டுப்பால், சீனி, வெண்ணெய் போன்ற பொருட்கள் சேர்த்து இதனை உற்பத்தி செய்ததாகவும் நல்ல வாய்ப்பு கிடைத்தால் இதனை சந்தைக்கு அறிமுகம் செய்ய உள்ளதாகவும் ருவான் ரங்காதிலக்கு அந்த நிகழ்வில் மேலும் தெரிவித்துள்ளார்.